அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. குருவாழ்க, குருவே துணை. கொல்லாமை அறம். குறள்: பொறிவாயில் ஐந்து அவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். புலன் ஒழுக்கத்தின் லாபம் நிலவுலகில் நீடு வாழ்வதென்பது உலகப் பொதுமறை கூறும் உண்மையாகும். அது மரணமில்லாப் பெருவாழ்வு என்பதும் ஆகும். ஆம். உணவுப் பழக்கத்தின் வழியாகவே மனம், புத்தி, சித்தம் மற்றும் அகங்காரம் என்ற கரணங்களும், கண், காது, மூக்கு, வாய் மற்றும் மெய் என்ற புலன்களும் நமது உடலின் மூலமாக நன்கு வெளிப்படுகிறது. உண்ணப்படும் உணவானது அசைவமாக இருப்பின் காமமும் மிக கோபமும் பெரிதாயிருக்கும். கருணையும் தெளிவும் அறிவும் நிறைவாயிருக்காது. கடவுள் காரியமும் வெளிப்படாது. உண்ணும் உணவு சைவமாயிருப்பின் அது உள்ளத்தில் அமைதியையும் உருவத்தில் அடக்கமும் அறிவில் தெளிவும் அன்பு நிரம்பிய மனமும் கருணை நிறைந்த குணமும் நிலைத்திருக்கும். கடவுள் காரியமும் மிகுதியாய் விளங்கும். ஞானமும் திகழும். திருவருளுக்கும் குருவருளுக்கும் நன்றி.